மூன்று கட்டமாக ஒரு மாநிலத்தினுடைய தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இவிஎம்மிற்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா கோணிப்பையோடு அந்த மாநிலத்திற்கு புறப்பட்டிருக்கிறார். மோடியின் பிரதமர் இருக்கையை நிரந்தரமாக காலி செய்வதற்கு இரண்டாவது சிக்னல் அக்டோபர் எட்டாம் தேதி விழப்போகிறது என்று ஜெய்ராம் ரமேஷ் என்று சொல்லக்கூடிய காங்கிரசுடைய மூத்த தலைவர் சொல்லியிருக்கிறார். தேர்தல் பத்திரங்களின் மூலமாக மட்டும் பதினொன்றாயிரம் கோடி ரூபாய் கொள்ளை. பாரத் மாலா திட்டம், துவாரகா விரைவு சாலை, ஆயுஷ்மான் பாரத் காப்பீட்டு திட்டம், சுங்கச்சாவடி கட்டண ஊழல் என மோடியினுடைய ஆட்சி செய்திருக்கக்கூடிய ஊழல் தொகை எவ்வளவு தெரியுமா? ஏழு புள்ளி ஐந்து லட்சம் கோடி. எல்லா இடத்திலும் பார்த்தேன், கோயிலை மட்டும் பார்க்க தவறிவிட்டேன். கோயில் வைத்து என் பிள்ளை பாதிக்கப்பட்டிருக்கிறாள். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அந்த மாநிலத்தில் அரங்கேறிய போது கயவர்களுக்காக, கொலைகாரர்களுக்காக ஆதரவு கூட்டம் நடத்திய, பேரணி கூட்டம் நடத்திய கட்சிதான் பாஜக. இதை அந்த மாநில மக்கள் அவ்வளவு சீக்கிரம் மறந்து விடுவார்களா என்ன?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஜம்மு காஷ்மீர் இரண்டாக பிளக்கப்பட்டதற்கு பின்னர் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் மூன்று கட்டமாக நடந்து முடிந்திருக்கிறது என்பது நமக்கு இப்போது தெரிகிறது. இந்த நேரத்தில் அக்டோபர் பத்தாம் தேதி அன்றைக்கு வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதாக அறிவிப்புகள் வந்திருக்கின்றது. கடந்த பாராளுமன்ற தேர்தலை விட இந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்கு சதவீதம் அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் அங்கிருந்து வரக்கூடிய கருத்து கணிப்புகள் மோடியினுடைய, அமித்ஷாவினுடைய, ஆர் எஸ் எஸ் காரர்களுடைய வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது. யாருக்கும் பெரும்பான்மை கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் இந்தியாவுடைய மிக முக்கியமான ஊடகம் ஒன்று அமித்ஷா கோணிப்பையோடு ஜம்மு காஷ்மீருக்கு புறப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். எதற்காக அமித்ஷா கோணிப்பையோடு ஜம்மு காஷ்மீருக்கு செல்கிறார்? சிம்பிள் தான், எல்லாருக்குமே தெரியும், சிறு குழந்தைகள் கூட சொல்வார்கள். ஏனென்றால் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய மோடி ஆர் எஸ் எஸ் எப்படி ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள்? காங்கிரசுடைய எத்தனை நூறு எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கியிருக்கிறார்கள்? எத்தனை கட்சிகளை உடைத்தார்கள்? எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களை இவர்கள் தங்கள் கைவசம் கொண்டு வந்திருக்கிறார்கள்? எத்தனை இந்திய மாநில முதல்வர்களை கைவசம் கொண்டு வந்தார்கள்? எப்படி கொண்டு வந்தார்கள்? எல்லாம் பேரம் பேசியதனுடைய விளைவு, இடியை வைத்து மிரட்டியதனுடைய விளைவு. பணமெல்லாம் எங்க இருந்துன்னு கேட்கலாம் நீங்க. பணம் இவர்கள்ட்ட ஏராளமாக இருக்கிறது. உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். தேர்தல் பத்திரங்கள் மூலமாக மட்டுமே பதினொன்றாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது போக பாரத் மாலா திட்டம், துவாரகா விரைவு சாலை திட்டம், ஆயுஷ்மான் பாரத் காப்பீட்டு திட்டம், சுங்கச்சாவடி கட்டண ஊழல் என சுமார் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் வரை மோடி ஆட்சி ஊழலை நடத்தி இருக்கிறது என்று தலைமை தணிக்கை துறை அறிக்கை கொடுத்திருக்கிறது. யாராவது மறக்க முடியுமா?
இதுக்கு மேல நீங்க பாத்தீங்கன்னா ராஃபேல் ஊழல் மூலமாக பல லட்சம் கோடிகளை ஏப்பம் விட்டிருக்கிறார்கள். ஊழலுடைய மொத்த வடிவமாக இருக்கிறார்கள். இப்படி கொள்ளையடித்த பணம் எல்லாத்தையும் கையில வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, ஜனநாயகத்தை விலைக்கு வாங்குவது, தேர்தல் ஆணையத்தை தங்களுடைய நிர்பந்தத்திற்கு, தங்களுக்கு போதுமான அளவிற்கு அவர்களை வந்து வேலை வாங்க வைப்பது, இந்தியாவுடைய அதிகார மையங்களை எல்லாம் வந்து பணம் கொடுத்து அதிகாரத்தை பயன்படுத்தி தங்கள் கைவசம் எப்படியாவது கொண்டு வருவது, இதற்கு பணம், இந்த மாதிரியான பணங்கள் பயன்படுத்தப்படுகிறது. இதுதான். அதனால தான் அந்த ஊடகம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்றிருக்கக்கூடிய தேர்தல் முடிவுகள் வரக்கூடிய பத்தாம் தேதி எண்ணப்படும் போது யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காது. அப்படி கிடைக்காது என்றால் என்ன நடக்கும்? அங்க ஜனநாயக படுகொலை நடக்கும். கடந்த பதினொன்று வருடமாக இந்தியாவில் மோடியும் அமித்ஷாவும் ஆர் எஸ் எஸ் காரர்களும் செய்து கொண்டு வருகிறார்களே, அது நடக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஜம்மு காஷ்மீர் மக்கள் அவ்வளவு ஞாபக மறதி உள்ளவர்களா? கண்டிப்பாக இருக்க வாய்ப்பில்லை, இல்லையா? ஏனென்றால் இவர்கள் என்ன சொன்னார்கள்? ஜம்மு காஷ்மீரை இரண்டாக பிளக்கும் போது இனி பாலாறும் தேனாரும் ஓடும் என்று சொன்னார்கள். சொன்னார்களா இல்லையா? இன்று வரையிலும் ஒரு சிறு அமைதி ஜம்மு காஷ்மீரில் இவர்களால் உருவாக்க முடியுதா? அங்கே இருக்கக்கூடிய எல்லை பகுதி இன்னமும் ஒரு நாள் கூட பதட்டம் இல்லாத அளவுக்கு இவங்களால் கொண்டு போக முடிஞ்சிருக்கா? கிடையாது. சரி, இதை விடுங்க. இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு ஒரு பிள்ளை இல்லையா, அந்த பிள்ளையினுடைய தகப்பனார் சொன்ன வார்த்தை இன்னமும் ஒவ்வொரு இந்தியனுடைய காதிலும் ஒலித்துக் கொண்டிருக்கும். எல்லா இடங்களிலும் பார்த்தேன், எல்லா இடங்களிலும் என் பிள்ளையை தேடினேன், ஆனால் கோயிலில் மட்டும் நான் தேடவில்லை. ஆனால் அந்த கோயிலில் வைத்து நயவஞ்சகர்கள் இப்படி செய்து விட்டார்களே என்று ஒரு புலம்பிய தகப்பன் இருக்கிறார் இல்லையா? ஜம்மு காஷ்மீரை சேர்ந்தவர் தான் அவர். அப்படிப்பட்ட பிள்ளையை பலி கொடுத்த தகப்பன், அந்த பிள்ளைக்கு இவ்வளவு காரணமாக இருந்த, அந்த பிள்ளைக்கு இவ்வளவு பெரிய கொடுமை நடப்பதற்கு காரணமாக இருந்த நபர்களுக்காக சங்க பரிவாரங்கள் என்ன செய்தார்கள்? மிகப்பெரிய கூட்டத்தை நடத்தினார்கள், மிகப்பெரிய பேரணியை நடத்தினார்கள். இதை அவ்வளவு சீக்கிரம் ஜம்மு காஷ்மீர் மக்கள் மறந்து விடுவார்களா? எனக்கு தெரிஞ்சே இல்லை. பக்கத்திலே தான் இருக்கு லடாக், மறந்து விடுவார்களா? சீனா எத்தனை கிலோமீட்டர் பகுதியை தன் கைவசம் பிடித்து வைத்திருக்கிறது. முன்னாடியெல்லாம் லடாக்கில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்க? போய் இங்கே உள்ள மேய்ச்சல் நிலங்களில் தங்களுடைய ஆடுகளையும் மாடுகளையும் மேய்க்க விடுவது வழக்கம். ஆனால் இப்போது என்ன நிகழ்ந்திருக்கிறது? அந்த பகுதிக்கு செல்ல முடியாது. சீனாக்காரன் பிடிச்சி வச்சிருக்கிறான், உள்ளே போனால் இவனை அடிச்சு விரட்டிடுவான். இது மோடி ஆட்சியினுடைய சாதனை. இதையெல்லாம் ஜம்மு காஷ்மீர் மக்கள் மறந்து விடுவார்களா என்ன? ஆப்பிள், ஜம்மு காஷ்மீருடைய ஆப்பிள் என்பது உலக பிரசித்தி பெற்றது. ஆனால் ஆப்பிளை வாங்க ஆட்கள் இல்லாமல் அழுகி கிடக்கக்கூடிய காட்சியை ஜம்மு காஷ்மீரில் நாம் பார்த்தோம். இதை மக்கள் மறந்து விடுவார்களா? இதில் மறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால தான் என்னன்னா, ஜெயராம் ரமேஷ் என்று சொல்லக்கூடிய பாஜக, மன்னிக்கவும், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவர் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? மோடியினுடைய பிரதமர் இருக்கையை நிரந்தரமாக காலி செய்வதற்கான இரண்டாவது சிக்னல் வரக்கூடிய அக்டோபர் முதல் வாரத்தில் வீசப்படும் என்று சொல்லியிருக்கிறார். எதற்காக சொல்லியிருக்கிறார் தெரியுமா?
தோல்வி மோடியை கவ்வும். ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் பாஜக படுதோல்வியை சந்தித்திருக்கிறது இல்லையா? தோத்த கட்சி இந்தியாவில் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. அதான் இந்திய ஜனநாயகத்தில் நமக்கு என்ன வேடிக்கையான விஷயம். மோடி தோற்று போனார், மோடியினுடைய கட்சி தோற்று போனது, தோற்று போன கட்சி ஆட்சியில் இருக்கிறது இல்லையா? பாராளுமன்ற தோல்வி என்பது மோடியினுடைய ஒட்டுமொத்த இமேஜை உடைத்து நொறுக்கி இருக்கிறது. அடுத்ததாக இந்த இரண்டு மாநிலத்தினுடைய தேர்தலும் மிகப்பெரிய அளவில் மோடியினுடைய பிம்பத்தை சுக்கு நூறாக உடையும். மோடியினுடைய பிரதமர் கனவு அத்தோடு முடிந்துவிடும். பிரதமர் நாற்காலி காலி செய்யப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கூடுதலாக நான் சில விஷயங்களை சொல்றேன். மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு வந்து எப்படின்னா மிகப்பெரிய அளவில் பதிவாகி இருக்கிறது. முதல் கட்டம், ரெண்டாவது கட்டம், மூன்று கட்டமாக வாக்குப்பதிவு நடந்திருக்கு. மூன்றாவது கட்ட வாக்குப்பதிவு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் மக்கள் வந்து வாக்களித்திருக்கிறார்கள். இதுவே சங்க பரிவாரங்களை மிகப்பெரிய அளவில் அந்த ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, வயிற்றுல புளியை கரைக்க வச்சிருக்குன்னு சொல்கிறேன். அங்கே நீங்கள் அந்த காஷ்மீர் சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா உதப்பூர் என்று சொல்லக்கூடிய இடத்துல எழுபத்தி ஆறு சதவீதம் வாக்குப்பதிவு ஆகியிருக்கிறது. குறைந்த வாக்குப்பதிவு எங்கன்னா பாரமுல்லா என்று சொல்லக்கூடிய இடத்துல நடந்திருக்கு, அங்கே அறுபத்தோரு சதவீதம். மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சீட், ஜம்முவுக்கும் காஷ்மீருக்கும் சேர்த்து மொத்தம் தொண்ணூறு சீட். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூன்று இடம் ஜம்முவிலும் நாற்பத்தி ஏழு இடம் காஷ்மீரிலும் இருக்கிறது. அப்போ இப்போது வந்திருக்கக்கூடிய கணக்கின்படி பெரும்பான்மை யாருக்கும் கிடைக்காது என்று சொல்லப்படுகிறது. அப்படின்னா பெரும்பான்மை தங்களுக்கு கிடைக்காது அப்படின்னா மோடியும் அமித்ஷாவும் என்ன செய்வார்கள்? இதற்கு முன்னால் மற்ற மாநிலங்களில் என்ன செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ மீண்டும் ஒரு ஜனநாயக படுகொலையை நிகழ்த்துவதற்கு சங்க பரிவாரங்கள் தயாராகி கொண்டு வருகிறார்கள் என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.